நம்ம லைஃப்பில் நம்ம தான் எல்லாத்தையும் சாதிக்கிறோம், நம்ம தான் எல்லாத்தையும் பண்ணுறோம், நம்மளுக்குள்ளார தான் அந்த டேலண்ட் இருக்குது, நம்ம அதை படிச்சிருக்கோம், அதனால் நம்மளுக்கு அது தெரியுது, நம்ம இந்தந்த திறமைகள் நம்மக்கிட்ட இருக்குது, அதனால் நம்மளுக்கு இந்த பரிசு கிடைக்குது, அவார்டு கிடைக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது எல்லாமே பொய். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாம் ஒன்று சாதிக்கணும், இல்லை நம்ம ஒன்று படிக்கணும், நம்ம ஏதோ ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா நம்மளை வந்து யூனிவர்ஸ் சூஸ் பண்ணுறாங்க, நம்ம பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம். ஏதாவது ஒரு பெரிய சக்ஸஸ் வரப்போகுது அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன மாதிரி அறிகுறி பிரபஞ்சம் கொடுப்பாங்க. அப்போது அந்த சக்ஸஸையோ அந்த வேலையையோ எப்படி நம்ம அணுகுவோம், நம்மளுக்கு எந்தெந்த மாதிரியெல்லாம் நம்மளை சுற்றி விஷயங்கள் நடக்கும், அதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இது வந்து என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 32 டிபார்ட்மெண்ட்ஸ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தனியாக இருந்து பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் வேர்ல்டில் இன்னும் யாருமே பண்ணல. அது என்ன அப்படின்னா production, direction, story, script, screenplay, location direction, acting, அப்புறம் music direction, singing, editing, choreography, அந்த மாதிரி எல்லா சினிமாவில் இருக்க அத்தனை ஒர்க்கும் தனியாக இருந்து பண்ணியிருக்கேன்.
பேய் கொட்டு அப்படிங்கிற ஃபியூச்சர் ஃபிலிமில் இப்போ நான் சொன்ன இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். தேட்டரில் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிடுச்சு. ராஜ் டிஜிட்டல் ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ யூடியூப்லேயும் ரிலீஸ் ஆகிருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, நம்ம எந்த ஒரு தேவையுமே இருக்காது. நம்மளை யாரும் இதை செய்ய அதை செய்ய, நீ இது பண்ணி தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும்னு யாரும் எதுவுமே நம்மளை ஃபோர்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி யாரும் எதுவும் கொடுத்துருக்கவும் மாட்டாங்க. பட் எந்த காரணமும் இல்லாமல், எந்த காரியமும் இல்லாமல் அதுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வாங்கிறதோ இல்லை அதுக்கு தகுந்த விஷயங்களை நம்ம தயார்படுத்துறதுலையோ நம்மளை நம்மளே ஆட்டோமேட்டிக்காக ஈடுபடுத்திக்குவோம். நீங்கள் எதுவும் பிளான் பண்ணி பண்ணவே மாட்டீங்க. அவங்க ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு தகுந்த ஆக்ஷன்ஸை நீங்கள் உங்களை அறியாமல் நீங்கள் பண்ணுவீங்க. உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் மூலமாக அவங்க வந்து அவங்களோட செயலை உங்க மூலயமா பண்றாங்க. எந்த ஒரு காரணமும் காரியமும் இல்லாம, யாரோட வற்புறுத்தலும் இல்லாம திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னு நினைச்சீங்களோ அதுக்கு தகுந்த மக்களை நீங்க தானாவே மீட் பண்ணுவீங்க. அவங்களே வந்து வந்து உங்ககிட்ட மீட் பண்ணுவாங்க. இல்லை நீங்க மீட் பண்ற பீப்புள் உங்களுக்கு நீங்க இப்ப பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏதோ ஒரு விதத்துல தொடர்புடைய மக்களா இருப்பாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, இந்த ஜேர்னியில் யூனிவர்ஸை பற்றி படிக்கணும்னு நம்மளுக்கு தோணும். அதாவது நம்மளை சுற்றி இருக்க மக்கள் யாராவது நம்மளை ஏமாத்துறதோ, இல்லை யாராவது நம்மக்கிட்ட ஒரு கேம் ப்ளே பண்ணி ஓகே நம்மளை ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, நம்ம யாருன்னு அவங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ, இல்லை ஏதாவது ஒரு லவ் ஃபெயிலியரோ, இல்லை ஏதாவது ஒரு பெரிய விஷயம் ஈர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எந்த விஷயத்தை கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த விஷயத்தை காமிச்சு உங்ககிட்ட ஒரு ஏர்ஜை வந்து கிரியேட் பண்ணி அந்த ஏர்ஜ் மூலமா நம்ம பிரபஞ்சத்தை படிக்கணும்னு ஒரு எண்ணம் தோணும். அந்த ஆசை பிரபஞ்சத்தை படிக்கணும்னு தோன்றது நம்மளுக்கா தோணி நம்ம படிக்கல. பிரபஞ்சத்தை பற்றி படிக்கணும் அப்படின்னு பிரபஞ்சமே நம்மளை படிக்க வைக்கிறாங்க. பிரபஞ்சத்தை பற்றி படிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு எப்போ தோணுச்சோ அதே மாதிரி பிரபஞ்சத்தை படிக்கக்கூடிய மக்களோ, இல்லை பிரபஞ்சத்தை ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களோ, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களோ, இல்லை பிரபஞ்சத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களோ நம்மளோட கனெக்ஷனில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வருவாங்க. நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உண்டாகும். ஸோ லைக் மைண்டட் பீப்புள் அவங்களெல்லாம் பிரபஞ்சம் கனெக்ட் பண்ணி வைக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நம்ம ஆசைப்பட்டால் அந்த விஷயம் நம்மக்கிட்ட கிடைக்கவே கிடைக்காது. நம்ம தேடி தேடி போனாலும் ஓடும். இப்போது ஏதாவது ஒரு விஷயத்த படிக்கணும்னு நினச்சாலோ, இல்லை சாதிக்கணும்னு நினச்சாலோ, இல்லை வேணும்னு நினச்சாலோ அதுக்குண்டான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் டக்கு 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 டக்குன்னு டான் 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 நிறைய நம்ம முன்னாடி வந்து ஷோ ஆகும். இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது அப்படின்னு. இப்போது இது மிஸ் பண்ணினா இன்னொரு சான்ஸ், அது மிஸ் பண்ணினா இன்னொரு சான்ஸ், அது மிஸ் பண்ணினா இந்த மாதிரி சான்ஸ் அப்படின்னு மாற்றி மாற்றி உங்களுக்கு விடாமல் நீங்கள் நினச்ச அந்த கோலை அடையிற வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்கள் முன்னாடி, கண்ணுக்கு முன்னாடி அவ்வளோ கொட்டி கிடக்கும். இப்போ நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பிரபஞ்சம்தான் நம்மளை வந்து ஏதோ ஒரு விஷயம் சாதிக்கணும், ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு நம்மளை சூஸ் பண்ணி நம்மக்கிட்ட அந்த ப்ராஜெக்டை கொடுத்த மாதிரி. சரியா? நம்மளை அறியாமலே அது ஒரு ஏர்ஜ் நம்மளுக்கு வந்து கிரியேட் ஆகி நாம் அதை வந்து சர்ச் பண்ணி அதுக்குள்ளார இறங்கியிருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? யூனிவர்ஸ் கொடுத்த அந்த ஒரு ஆஃபர் அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம். சரியா? இப்போ என்ன பண்ணுவாங்க யூனிவர்ஸ் அப்படின்னா, இப்போ யூனிவர்ஸ் வந்து நம்மளை சூஸ் பண்ணி நம்மக்கிட்ட ஒரு பெரிய விஷயம் சாதிக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த விஷயம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா ஒரு சின்னதாக ஒரு ரூம் எழுப்புறதுக்கும் ஒரு தாஜ்மஹால் கட்டுறதுக்கும் டைம் ஆகும் இல்லையா? டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி. அப்போது நம்ம இப்போதான் பிரபஞ்சத்தை நம்ப ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ நம்மளுக்கு வந்து பிரபஞ்சத்தை பற்றி ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாமே நிறைய டவுட்ஸ் எல்லாம் கூட எழும். அப்படி இருக்கும் ஒரு இந்த சுச்சுவேஷனில் பிரபஞ்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவ்வளோ பெரிய விஷயம் நடக்கிற வரைக்கும் நம்மளோட அந்த ஒரு நம்பிக்கையை வந்து பிடிச்சி வைக்க முடியாது. ஏன்னா டக்குன்னு நம்ம நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சிக்கு வந்துடுவோம். என்ன யோசிப்போம்னா இதெல்லாம் பொய்யோ, இதெல்லாம் நடக்காதோ, ஏன்னா ரொம்ப டைம் ஆகும் இல்லையா? அதனால அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்ன சின்ன மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நம்ம எதாவது பண்ணுவோம்ல, அதை டக்கு டக்கு டான் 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 நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாங்க. அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை நம்புறதுக்கு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக எதாவது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சின்ன சின்ன மேனிஃபெஸ்டேஷன்ஸ்லாம், அட நான் இப்போ தான் நினச்சேன் அவங்களே கால் பண்ணிட்டாங்க, அட இப்போ தான் நான் நினச்சேன் அது எனக்கு கிடச்சிருச்சு, அந்த மாதிரி டக்கு டக்குன்னு சின்ன சின்ன சர்ப்ரைசஸ், சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் கொடுத்து சின்ன சின்ன மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நம்மளுக்கு நடத்தி கொடுத்து பிரபஞ்சத்து மேலே ஒரு நம்பிக்கையை பிரபஞ்சமே நம்மக்கிட்ட உருவாக்குவாங்க. அப்போதான் நம்ம வந்து அது ஒரு ஸ்ட்ராங்காக இருந்து என்னால் இதை பண்ண முடியும்னு சொல்லி நம்ம அந்த அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் பிரபஞ்சம் நம்மளை சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல, அதை நம்ம பண்ணுவோம். பிரபஞ்சம் கொடுத்த வேலையை நம்ம செவ்வனே செய்யும் போது பிரபஞ்சமே நம்மளுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்மளுக்கு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் தேவைப்படும், ஏதோ ஹெல்ப் தேவைப்படும், எல்லாம் தானா டான் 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 வந்து நிற்கும். இப்போது ஏதோ ஒரு விஷயம் பிரபஞ்சம் கொடுத்துருக்காங்க, சூஸ் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். இப்போ இந்த ஒரு எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ இதுலேருந்து நான் இதை எப்படி நான் மாற்றட்டும், அதுலேருந்து இதை எப்படி சேவ் பண்ணுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அதை நம்ம வந்து எங்கே யார்கிட்ட கேட்டாலும் சில விஷயங்கள் கிடைக்கவே கிடைக்காது, தெரியவே தெரியாது. நீங்கள் எங்கே யூடியூப்ல கூட சர்ச் பண்ணால் கூட சில விஷயங்கள் தெரியாது. அப்படி இருக்க ஒரு விஷயங்கள் இது வரைக்கும் யாரும் ஷேர் பண்ணாத விஷயங்களை கூட பிரபஞ்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட நீங்க கேட்க கூட வேண்டாம். ஏன்னா நீங்க பண்ணிட்டு இருக்கிறது அவங்களோட ஒரு ப்ராஜெக்ட், சரியா? அவங்க நம்மளை சூஸ் பண்ணி கொடுத்துருக்கிற வேலையை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்க கேட்காமலே உங்க மனசுல நினைக்கக்கூடிய எல்லா டவுட்ஸுக்கும் பிரபஞ்சம் உங்களுக்கு வழி காமிப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்ஃபர்மேஷன் எங்க இருந்து தான் வரும்னே தெரியாதுங்க, அப்படி கொட்டும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா இது எப்படி பண்றதுன்னு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணோட டக்குன்னு ஏதோ ஒன்று தோணும், காமிக்கும். ஓகே, இல்லை வந்து ஏதோ ஒரு பாட்டு மூலியமா கூட நம்மளுக்கு அந்த வரிகள் மூலியமா நம்மளுக்கு அந்த விஷயங்களை சொல்லி புரிய வைப்பாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அந்த விஷயம் யாரும் ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னல, அந்த மாதிரி இருக்க விஷயங்களை கூட நம்மளுக்கு உள்ளார இருந்தே அவங்க சொல்லுவாங்க. டவுன்லோட் ஆகி இதை இப்படி பண்ணு, இதை செய் அப்படிங்கிற ஒரு எல்லா கைடன்ஸும் அவங்க உள்ளார இருந்தே கொடுப்பாங்க. அதுதான் வந்து அல்டிமேட் கைடன்ஸு. அது மாதிரி செஞ்சால் அப்படியே கரெக்டாக இருக்கும். அது வந்து தப்பாகிறதுக்கு சான்ஸே கிடையாது. இது உணர்ந்தாதான் புரியும். இப்போ சரி, பிரபஞ்சம் நம்மளை வந்து சூஸ் பண்ணி இந்த விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எப்படி பண்ணுறோம்? சில நேரங்களில் ச்சே இவ்வளோ ஒர்க்கா யாரா பண்ணுறது, இவ்வளோ பெரிய விஷயம் நான் ஏன் பண்ணணும், எதுக்காக பண்ணணும், இதை பண்ணுறதுனால இங்கே என்ன கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு விரக்தியோ, அது செய்யும் போது நம்மளுக்கு உண்டான ஒரு தோய்வு, என்ன சொல்றது, ஒரு லேசினஸ், ஐயோ யார் பண்றது அப்படிங்கிற மாதிரி எனி கைண்ட் ஆஃப் நெகட்டிவிட்டி நம்ம ஃபீல் பண்ணாலும் பிரபஞ்சத்துக்கு பிடிக்காது. பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வேலையை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு பிரபஞ்சம் நம்மளை சூஸ் பண்ணி அதை கொடுத்துருக்காங்கன்னு நன்றியோட சந்தோஷத்தோட, அதாவது கிடைக்கக்கூடிய ஃப்ரூட் இருக்கும்ல, இப்போ நான் இதை பண்ணிட்டேன்னா எனக்கு வந்து பெரிய அவார்டு கிடைக்க போகுது அப்படி சும்மா அதுக்காக பண்றதை விட, சரியா, நம்ம என்ன வேலை பண்றோமோ அதை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா அந்த ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கழிக்கிறோம் இல்லையா, அப்போ அது பிரபஞ்சத்துக்கு போய் சேரும். எப்படின்னா, நம்ம கொடுத்த அந்த வேலையை இவங்க எவ்வளோ சந்தோஷமா செய்யறாங்க பாரு, இதே வேலையை வேற யாருக்காவது கூட கொடுத்துருப்பாங்க, அவங்க நையி நையின்னு ஒரு மாதிரி இதெல்லாம் போய் யார் செஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு பண்ணிட்டு முன்னாடி சொன்னால அந்த மாதிரி ஒரு சலுப்பா ஏதாவது பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா நம்ம வந்து அதை ரசிச்சு சந்தோஷப்பட்டு செய்யும் போது பிரபஞ்சத்துக்கு நம்மள ரொம்ப பிடிச்சிரும். அப்போ ரொம்ப தூரத்துல நம்ம சக்சஸ் இருந்தா கூட ரொம்ப சீக்கிரம் நம்மளுக்கு அந்த சக்சஸை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய இந்த சக்சஸ் இருக்குல்ல, அது வந்து சாதாரணமான சக்சஸா இருக்காது, பிரம்மாண்டமான சக்சஸா இருக்கும். அப்படி பிரபஞ்சம் நம்மளை சூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்சஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எப்படி நம்ம உணரலாம் அப்படின்னா, நம்மளா பார்த்து செஞ்சோம்னா அது வந்து சுமாராக தான் இருக்கும், எல்லாரும் செஞ்சோம்னா நாமளும் ஒன்று பண்ணியிருப்போம். ஆனால் பிரபஞ்சம் நம்மளை சூஸ் பண்ணி ஒரு விஷயத்த, ஒரு சக்ஸஸை கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து அல்டிமேட்டாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். இது வரைக்கும் லைஃப்ல யாருமே அதை பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு சக்ஸஸாக இருக்கும். அதுதான் யூனிவர்ஸோட பவர்.
நம்ம ஆசைப்பட்ட அந்த விஷயத்த பிரபஞ்சம் அவ்வளோ சீக்கிரமா அவ்வளோ விறுவிறுப்பா நம்மளுக்கு கொடுக்கும்போது அந்த ஜேர்னி இருக்கும்ல, அப்பவே நம்மளுக்கு பாதி புரிஞ்சு போயிடும் ஒரு உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம்தான் நம்மளோட குறிக்கோள், மற்ற எல்லாமே மாயை. இப்ப பிரபஞ்சம் நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் கொடுத்துட்டாங்க, சரியா, அந்த சக்சஸும் கிடைச்சிருச்சு. எந்த விஷயத்துக்காக ஏங்கி தவிச்சு கவலைப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்த அடைஞ்சோமோ அந்த விஷயம் கிடைச்சதுக்கு அப்புறம் கூட நம்ம மனசு அதுல லயிக்காம ஒரு உண்மையான ஒரு தூய்மையான சந்தோஷத்தை நோக்கி நம்ம மனசு அலைப்பாஞ்சு தேடும். அதுதான் இந்த பிரபஞ்சம், அதுதான் நம்மளோட லைஃப் பர்பஸ்ங்கிற ஒரு உண்மை தத்துவத்தை, ஒரு சூட்சமத்தை நம்ம புரிஞ்சுக்குவோம்.
பிரபஞ்சத்து கூட இருக்கிறது மட்டுமே உண்மையான சந்தோஷம், மீதி எல்லாமே மாயை அப்படிங்கிற ஒரு உணர்வை நம்மளுக்கு உணர்த்துறதுக்காக தான் பிரபஞ்சம் இவ்வளோ பெரிய திருவிளையாடலை நம்மளோட லைஃப்ல நடத்தி கொடுக்குறாங்க.
ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெசேஜ் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மெசேஜ் நான் சொல்கிறதில்ல, பிரபஞ்சமே உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த வீடியோவை கிளிக்கே பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த வீடியோவை நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அதையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்களோட ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல யூனிவர்ஸ் பற்றி, அதை கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி. எனக்கும் என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. Thank you, thank you so much.